Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். லா மற்றும் கேஸ் லா, ப்ரொசீஜர்ஸ் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், சட்ட சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம் நம்மளுடைய சேனலில். நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. மோர் ஓவர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து சட்டத்தை வந்து மக்கள் வந்து நிறைய பேர் தெரிஞ்சு கொள்வார்கள், பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டா சம்பந்தமான விவரங்கள் வந்து சிலவற்றை நம்ம பார்க்க போகிறோம். பட்டா வந்து எவ்வளோ முக்கியமானது ஒரு சொத்துக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது சொத்து வாங்குபவர்கள் பலரும் பத்திரப்பதிவு செய்வதற்கு முழு மூச்சுடன் வந்து செயல்படுவதை போல பட்டா பெயர் மாற்ற விஷயத்தில் இருப்பதில்லை. வாங்கிய சொத்தின் மீது நாம் உரிமை கொண்டாட தாய் பத்திரத்திற்கு இருக்கும் மதிப்பு பட்டாவுக்கும் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பட்டாவுக்கு விண்ணப்பித்து அதை வாங்கினால் மட்டுமே சொத்து வாங்கிய நடைமுறை விஷயங்கள் முடிவுக்கு வந்தன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பட்டா பெயர் மற்றும் விவசாய நிலம், வீடுகள், வீட்டு மனைகள், கட்டிடங்கள் போன்றவற்றை வாங்கும்போது அவற்றின் உரிமையாளர் பெயரை முறைப்படி வட்டாட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பித்து மாற்றிக்கொள்ள வேண்டும். இங்கு பட்டா மாறுதல் என்று பெயர். ஏனெனில் நீங்கள் வாங்கிய சொத்துக்கு உரிமையாளராக இருப்பவர் பெயர் பட்டாவில் அப்படியே இருக்கும். பத்திரப்பதிவு செய்யும் போது உங்கள் பெயருக்கு சொத்தை மாற்றினாலும் பட்டாவுக்கு விண்ணப்பித்து உங்கள் பெயருக்கு மாற்ற வேண்டியது அவசியம். அப்படி மாற்றினால் மட்டுமே பத்திரப்பதிவுக்கு பின்பு பட்டாவில் பழைய முதலாளியின் பெயரை விட்டு உங்களுடைய பெயர் வரும். அப்படி பட்டா பெற்றால் மட்டுமே அது உங்கள் சொத்து என்பது முழுமையாகும். ஏனென்றால் பட்டாவுக்கு விண்ணப்பிக்காமல் இருந்துவிட்டால் நீங்கள் வாங்கிய சொத்து பழைய உரிமையாளர் பெயரிலேயே தொடர்ந்து பட்டா இருக்கும் என்பதால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். முக்கியமான நீண்ட நாட்களாக பட்டா பெறாமல் இருந்தால் அவர் அந்த பட்டா மூலம் நீங்கள் வாங்கிய சொத்துக்கு உரிமை கொண்டாட நேரிடலாம். நீங்கள் சொத்தின் உரிமையாளரிடம் இருந்து சொத்தின் ஒரு பகுதியை மட்டும் வாங்கியிருந்தால் அவர் வேறொருவருக்கு சொத்தை விற்பனை செய்யும் போது அதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனை வரலாம்.
உரிமை கொண்டாடும் நிலம், அதாவது உரிமை கொண்டாடும் நிலை, அதாவது நீங்கள் பட்டா பெறாமல் இருப்பதால் தன்னுடைய பட்டாவை சொத்து வாங்கும் மற்றவரிடம் காண்பித்து முழு சொத்தும் தனக்குரியது என்று சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் சொத்து வாங்கியதுடன் பட்டாவுக்கும் விண்ணப்பித்து விடுவது நல்லது என்று இங்கு நாம் அறிவுறுத்துகிறோம். அத்துடன் நீங்கள் வாங்கிய சொத்துக்குரிய வரியை தொடர்ந்து செலுத்தி வருகிறீர்களா என்பது மிகவும் முக்கியம் என்பதை உறுதி செய்து கொள்வது அவசியம். பழைய உரிமையாளர் உங்கள் சொத்துக்கு தீர்வை செலுத்தி வந்தால் அதன் மூலம் கூட சொத்துக்கு சொந்தம் கொண்டாடும் நிலை ஏற்பட்டு விட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதாவது அடங்கல் அவர் பெயரில் இருந்தாலே அவர்தான் அந்த சொத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது உறுதியாகிவிடும் என்பதை நாம் இங்கு பதிவிடுகிறோம். அப்படி இருக்கும்போது நாம் வேறொருவருக்கு சொத்தை விற்பனை செய்யும் போது பிரச்சனை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. எனவே பட்டா உங்கள் பெயருக்கு மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறதா, நீங்கள்தான் அதற்குரிய வரியை செலுத்தி வருகிறீர்களா என்பதை உறுதி செய்து கொள்வது மிகவும் முக்கியமான அவசியமான ஒரு விஷயமாகும். மேலும் பட்டா பெயர் மாற்றம் செய்யாவிட்டால் வருவாய்த்துறையின் ஆவணங்களின்படி நீங்கள் சொத்துக்கு உரிமை கொண்டாட முடியாது என்ற நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சரிபார்ப்பது அவசியம். பட்டா யார் பெயரில் இருக்கிறதோ அவர்தான் உரிமையாளர் என்ற நிலை ஏற்பட்டு விடும். ஒருவேளை அரசாங்கம் உங்கள் நிலத்தை கையகப்படுத்தினால் அதற்கான இழப்பீட்டு தொகை பட்டா யார் பெயரில் இருக்கிறதோ அவருக்குத்தான் வழங்கும் நிலை உருவாக வாய்ப்பிருக்கிறது. போலி பட்டா தயாரித்து அதன் மூலம் நில மோசடி செய்வதும் நடக்கிறது என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால் பட்டா நீங்கள் வாங்கி இருந்தாலும் அது தொடர்ந்து உங்கள் பெயரில்தான் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்வது அவசியம். அதற்கு அதிக சிரமம் எடுக்க தேவையில்லை. இணையதளத்தின் மூலம் உங்கள் சொத்து விவரங்களை அடிக்கடி சரிபார்த்து வருவது நல்லது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அரசின் பிரத்யேக இணையதளங்கள் அதற்கு வழிகாட்டுகின்றன. சொத்து பற்றி சில விவரங்களை குறிப்பிட்டால் போதும், இணையதளத்தில் நீங்கள் உங்கள் சொத்தின் விவரங்களை தெரிந்து கொள்ள மிகவும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. சொத்தின் தற்போதைய நிலவரங்களை தெரிந்து கொள்ளவும் முடியும். அதன் அதில் ஏதாவது மாற்றல் இருந்தால் உடனே நடவடிக்கை எடுத்து சொத்து உங்களுடையதுதான் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். காலதாமதத்தால் ஏற்படும் பிரச்சனை. அத்துடன் சொத்து வாங்கிய உடனேயே பட்டாவுக்கு பெயர் மாற்றம் செய்ய காலதாமதம் செய்வதன் மூலம் இன்னொரு பிரச்சனையையும் சந்திக்க வேண்டி வரும். சொத்தை உங்களுக்கு விற்பனை செய்தவர் இறந்துவிட்டால் பட்டாவை உங்கள் பெயருக்கு மாற்றுவதற்கு தேவையில்லாத அலைச்சலையும் சிரமத்தையும் சந்திக்க வேண்டி வரும். இறந்தவருடைய இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் தேவைப்படும் சூழ்நிலை ஏற்படும். அதற்கு நீங்கள் அவருடைய வாரிசுகளை நாட வேண்டிய இருக்கும். அந்த சமயத்தில் வாரிசுகள் ஏதேனும் ஆட்சேபனை தெரிவித்தால் பட்டாவை உங்கள் பெயருக்கு மாற்றுவது மேலும் தாமதமாக கூடும். அதில் மிக பல சிக்கல்களை சந்திக்கவும் நீங்கள் கூடும். எனவே பத்திரப்பதிவு செய்த உடனேயே பட்டா பெயர் மாற்றுவதற்கு விண்ணப்பித்து அதை வாங்கிவிடுவது நல்லது என்பதை நாம் இந்த காணொலியின் மூலமாக நேயர்களுக்கு பதிவிடுகிறோம். அதனால் பட்டா என்பது மிகவும் முக்கியமான ஒரு அரசாங்க கோப்பில் பதியப்பட்ட ஒரு ஆவணமாகும். நீங்கள் சொத்து வாங்கிய உடனேயே அந்த சொத்தை வைத்து விண்ணப்பித்து உடனேயே பட்டாவை வாங்க வேண்டும். அவ்வப்போது நீங்கள் அரசாங்கம் கொடுத்திருக்கிற ஆன்லைனில் நீங்கள் அதை வந்து சரிபார்த்து கொள்ளலாம். சொத்தின் நிலை என்ன என்பதை வில்லங்கத்திலும் பார்த்து கொள்ளலாம். பட்டா யார் பெயரில் இருக்கிறது என்பதை அரசாங்க பதிவேட்டிலும் பார்த்து கொண்டு இருப்பது மிகவும் சிறந்ததாகும். எது பதிவு ஏன் செய்கிறோம் என்றால் வந்து வெறும் பத்திரத்தை மட்டும் பதிந்து விட்டு பட்டா வாங்காமல் இருப்பதில் பல பிரச்சனைகள் வருவதை நாம் இதில் வந்து பதிவு செய்திருக்கிறோம். அதுவும் பல சொத்துக்கள் வைத்திருப்பார்கள் சிலர். அவர்கள் வந்து அவர் சொத்துக்களை சரியாக வந்து இருக்கிறதா என்று அவ்வப்போது சரி பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. அதனால் ஆன்லைனின் மூலமும் இப்பொழுது அரசாங்கம் வசதியை ஏற்படுத்தி கொண்டு கொடுத்திருக்கிறது. ஆன்லைனின் மூலம் நீங்கள் அந்த சொத்துக்களின் வில்லங்கங்கள் மற்றும் பட்டாவுடைய பதிவுகள் அனைத்தையும் நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம் என்பதை நாம் இதில் பதிவு செய்கிறோம். நம்முடைய வேல்யூ அப்டேட் சேனல் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக லாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சட்ட ஆலோசனை தேவைப்பட்டால் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய சட்ட ஆலோசனை தேவை என்னவோ அந்த கேள்வியை வந்து பதிவிடுங்கள். நான் அதற்கு வந்து பதில் அளித்து கொண்டிருக்கிறேன். மற்றும் வந்து மோரோவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க நேயர்கள். அந்த நேயர்கள் வந்து நம்மளுடைய சேனலை வந்து என்லைட் பண்ணுறதுக்காக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஃபேஸ்புக்லேயும் ஷேர் பண்ணுங்கள். சட்டம் நிறைய தெரிஞ்சு கொள்ளட்டும் மக்கள், சட்டம் தெரிந்து கொள்ளட்டும், வலிமையை வந்து புரிந்து கொள்ளட்டும் சட்டத்தின் வலிமையை என்று நம் கூறுகிறோம் இந்த தொகுப்பில். மிக்க நன்றி, வணக்கம்.